அரண்மனையில் மன்னர் திருதராஷ்டிரர் துரோணாச்சாரியரை அழைத்தார் அவர் வந்ததும் எனக்கு ஒரு சந்தேகம் என்று ஆரம்பித்தார் மன்னர் திருதராஷ்டிரர் சீடர்களிடம் பாரபட்சம் காட்டாமல் வித்தைகளை கற்றுத்தருவதானே நல்ல ஆசானின் இலக்கணம் என்று மன்னர் கேட்டார் ஆம் என்று பதிலளித்தார் துரோணர் தாங்கள் நல்லதோர் ஆசானாக திகழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் மன்னா என்ன கூறுகிறீர்கள் திருக்கிட்டார் துரோணர் துரோணரே பாண்டவர்களையும் கௌரவர்களையும் தாங்கள் சரிசமமாக பாவித்து வித்தைகளை கற்பிக்க வேண்டும் இதுவே எனது விருப்பம் என்றார் மன்னர் பாண்டவர்கள் மீது பொறாமை கொண்ட கௌரவர்கள் தன்னை பற்றி ஏதோ தவறாக சொல்லியிருக்கிறார்கள் என்று உணர்ந்து கொண்டார் துரோணர் பிறகு அவர் மன்னிக்க வேண்டுமன்னா நான் எந்தவித பாகுபாடும் காட்டுவதில்லை ஆர்வம் முயற்சி உத்வேகம் தனித்தன்மை போன்ற இயல்புகள் எல்லோரிடமும் ஒரே மாதிரியாக அமைவதில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று மன்னரிடம் எடுத்து கூறினார் அதோடு கௌரவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று துரோணர் எண்ணினார் மறுநாள் காலை நேரத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் வித்தைகள் பயில்வதற்காக வந்து துரோணரை வணங்கி நின்றனர் அவர்களிடம் துரோணர் சீடர்களே இன்று நான் ஓர் அரிய வித்தையை உங்களுக்கு கற்பிக்கப் போகிறேன் அதற்காக நாம் காட்டுக்குச் செல்லலாம் என்றார் உடனே அனைவரும் துரோணருடன் புறப்பட்டனர் ஓர் ஆற்றங்கரையை அடைந்தனர் சீடர்களை அங்கு அமருமாறு கூறிய துரோணர் ஆற்று மணலில் தன் விரலால் ஒரு ஸ்லோகத்தை எழுதினார் சீடர்களே இன்று உங்களுக்கு கற்பிக்கப் போகும் வித்தை மூலம் ஒரு காட்டையே எரித்து பசுவம் விடலாம் நான் எவ்வாறு இந்த ஸ்லோகத்தை உச்சரித்து அம்பை பிரயோகிக்கிறேனோ அதை நன்றாக கவனியுங்கள் என்றவர் அர்ஜுனனிடம் அர்ஜுனா கமண்டலத்தை எடுத்து வர மறந்துவிட்டேன் நீ விரைவாக சென்று ஆசிரமத்தில் இருந்து அதை எடுத்து வா என்றார் குருநாதர் கற்பிக்கும் இந்த அரிய வித்தையை கற்கும் வாய்ப்பு நழுவி விடுமோ என்ற கவலையுடன் குருநாதரின் குடிலை நோக்கி விரைந்தான் அர்ஜுனன் கமண்டலத்துடன் திரும்பியவன் அவர்கள் ஆற்றங்கரையை தாண்டிச் செல்வதை பார்த்தான் உடனே ஆற்றை கடந்து அவர்களிடம் சென்றான் கமண்டலத்தை குருநாதரிடம் தந்தான் குருவே என்னை மன்னியுங்கள் சற்று தாமதமாகிவிட்டது என்றான் அர்ஜுனன் அவனிடமிருந்து கவண்டலத்தை பெற்றுக்கொண்ட துரோணர் மற்றவர்களிடம் தனது உரையை தொடர்ந்தார் நல்லது சீடர்களே இன்று கற்பித்த வித்தையில் எவருக்காவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் கேளுங்கள் என்றார் குருவே நான் வருவதற்குள் பாடம் முடிந்துவிட்டதா என்று ஏமாற்றமாக கேட்டான் அர்ஜுனன் ஆம் என்று அவனுக்கு பதிலளித்த திரோணர் மற்றவர்களை நோக்கி சரி ஒவ்வொருவராக வந்து ஸ்லோகம் சொல்லி அம்பை பிரயோகித்து அந்த காட்டுப்பகுதியை எரியுங்கள் பார்க்கலாம் என்றார் கௌரவர்கள் நூறு பேர் பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர நான்கு பேர் என ஒவ்வொருவராக வந்து ஸ்லோகத்தை உச்சரித்து அசிரத்தை பிரயோகித்தனர் ஆனால் பலன் இல்லை என் உழைப்பு முழுவதும் வீணாகிவிட்டது என்று கோபத்தில் கத்தினார் துரோணர் குருவே தாங்கள் ஆணையிட்டால் அந்த காட்டை நான் எரித்துக் காட்டுகிறேன் என்று அர்ஜுனன் முன்வந்தான் உடனே கௌரவர்களிடையே பெரும் சலசலப்பும் கேலிற்கு குரல்களும் எழுந்தன பாடம் நடத்தும் இவன் ஆளே இல்லை பாடத்தை கவனித்த நம்மாலேயே ஒன்றும் செய்ய முடியவில்லை இவன் எரித்து காட்டப் போகிறானாம் நல்ல வேடிக்கை என்று இகழ்ந்தனர் வீணாக குருவின் கோபத்துக்கு ஆளாகப் போகிறான் என்றான் கௌரவர்களில் ஒருவன் துரோணர் அர்ஜுனனிடம் எங்கே காட்டுப் பார்க்கலாம் என்றார் வில்லையும் அம்பையும் எடுத்த அர்ஜுனன் கண்களை மூடி சுலோகத்தை உச்சரித்து அம்பை பிரயோகித்தான் உடனே காடு திகுதிகுவென தீப்பிடித்து எரிந்தது கௌரவர்கள் உட்பட அனைவருக்கும் பிரமிப்பு அர்ஜுனா மந்திர உபதேசம் செய்யும்போது நீ இங்கு இல்லை பிறகு எப்படி உன்னால் இதை சாதிக்க முடிந்தது என்று கேட்டார் துரோணர் குருவே கமண்டலத்துடன் ஆட்டங்கரைக்கு வந்தபோது அங்கு நீங்கள் மணலில் எழுதிய மந்திர சுலோகத்தை பார்த்தேன் படித்தேன் அதை மனதில் பதிய வைத்தேன் அவ்வளவுதான் என்றான் துரோணரின் முகத்தில் மகிழ்ச்சி தென்பட்டது ஒரு சீரனிடம் ஆர்வம் இருந்தால் குருவின் போதனையை எப்படியும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு அர்ஜுனனே சாட்சி என்ற துரோணர் கௌரவர்களை பார்த்தார் வெட்கித் தலைகுனிந்தனர் கௌரவர்கள்